ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிரண்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டு வேலியில் அப்படியே படர்த்தி விட்டுருக்கோங்க. நல்லா அப்படியே படர்ந்துருக்கு. இதோட நன்மைகள்னு பார்த்திங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. இது வந்து நல்லா பசியை தூண்டும், எலும்புகளுக்கு நல்லா வலுவை கொடுக்கும், ரத்தத்தில் வந்து அந்த கெட்ட கொழுப்புகள் படை விடாமல் பார்த்துக்குங்க. இதை நம்ம வந்து ரெகுலராகவே சாப்பாட்டில் அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து ஒரு சட்னியாவோ இல்லை துவையலோ இல்லை பிரண்டை குழம்பு இதை மாதிரி எப்படி வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா அந்த பிரண்டை கூட சின்ன துண்டு இஞ்சி வச்சு அதை துவையலாக அரைச்சி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம்லாம் சரியாயிடும். அதேமாரி இந்த மூட்டு தேய்மானம் உள்ளவங்க, மூட்டு வலி, எலும்பு நல்லா வலுவடையணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதை வந்து பிரண்டையை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது எல்லாமே கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். இதை வந்து நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி நம்ம எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லது. இது வந்து இதில் வந்து கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எலும்புகளுக்குன்னே உருதான ஒரு செடின்னு சொல்லலாம். இதோட தமிழ் பேர் வந்து இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரவல்லிங்க. வஜ்ரம்னாலே என்னன்னு தெரியும், நல்லா வலுவை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எலும்புகளுக்கு வந்து நல்ல வலுவை கொடுக்கக்கூடியது. அந்த காலத்தில் எலும்பு முறிவுகளுக்கு இந்த பிரண்டையை வச்சு கட்டு கட்டுவாங்களாங்க. சீக்கிரம் அந்த எலும்புகள் வந்து என்ன ஆகிடும், ஹீலாகி வந்துருமா. ஹீலாகி வந்துருமா. இதை க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ண, அந்த ஓரத்தில் சொன மாதிரி இருக்கும், அதை வந்து நல்லெண்ணெய் தடவிட்டு எடுங்க. அப்போ தாங்க கை அந்த ம நம நமப்புலாம் இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.